அதையெல்லாம் செய்யலாம். எதையெல்லாம் நீக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீக்க வேண்டும். நமக்கு என்றைக்குமே தற்புகழ்ச்சி கூடாது. அந்த தற்புகழ்ச்சியானது ஒருவரை மிக தாழ்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையினானாக ஆக்கப்படுகின்றான். அதனால் இன்னது செய்ய வேண்டும், இன்னது செய்யக்கூடாது என்று ஒரு வரையறை வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த நிலையிலிருந்து அவர்கள் இறங்கி தாழ்ந்து செல்வார்களே ஆனால் அவர்களை இந்த உலகம் விரும்பாது. அதனால் அது அவர்களுக்கென்று எது வரையறுக்கப்பட்டிருக்கிறதோ அந்நிலையிலிருந்து தாழக்கூடாது. அந்த நெறியை அவர்கள் விடாமே பாதுகாக்க வேண்டும். ஆனால் நமக்கு தற்புகழ்ச்சி என்பது நாமே புகழ்த்தி கொள்வது. அந்த தற்புகழ்ச்சியை நாம் நிறுத்தினால் பிறர் நம்மை புகழ வேண்டுமே தவிர நம்மை நாமே புகழ்ந்து கொள்ளக்கூடாது. எப்படி ஒருவன் தான் ஐம்புலன்களை வென்றுவிட்டேன் என்று அவர்கள் அந்த சொல்லிக்கொள்வார்கள். தியானத்தினால் நான் நூறு ஆண்டு காலம் வாழப்போகிறேன், நான் இறைவனை பார்த்தேன் என்று இந்த லௌகீக உலகத்தில் பலரும் இப்படியெல்லாம் பேசுவது ஒரு ஆச்சரியத்திற்குரியதாக இருக்கிறது. சொன்னவர்கள் யாருமே நூறாண்டு காலம் வாழ்ந்தது கிடையாது. ஆனால் அந்த கேட்டால் இந்த லௌகீக உலகம் எப்படி அவர்களை வாழ வைக்க முடியும் என்கின்ற நிலையிலே அந்த தற்புகழ்ச்சியை அடக்க வேணும். அப்படி அடக்கினால்தான் அவர்களுடைய சிறப்பு பிறரால் போற்றப்படும் என்பதனை விளக்கிய ஓம்பி விதித்தனவே செய்யும் நலத்தகையார் நல்வினையும் தீதே குலப்பகையை வென்றனம் நல்லொழுக்கின் நின்றே பிறவென்று தம்பாடில் தம்பீர்கொளின் என்று நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார்.